பன்னிரண்டாம் வகுப்பின் சிறப்பு தமிழ் பாடப்பகுதியில் அமைந்துள்ள செவ்வியல் இலக்கியங்களின் ஒரு வரி வினாக்கள். ஒன்று. செவ்வியல் இலக்கியங்கள் என்பது பழமையும் இலக்கிய இலக்கண பாரம்பரியமும் உள்ள மொழிகளே செவ்வியல் மொழிகள் ஆகும். இரண்டு. செவ்வியல் எவ்வாறு உருவானது? செம்மை, இயல் என்ற இரு சொற்கள் இணைந்து செவ்வியல் என்ற சொல் உருவானதாகும். மூன்று. செம்மை என்பதற்கான பொருள் செப்பம், செவ்வை, செவ்வி, நற் சீரடைதல், ஒழுங்குபடுத்துதல், பண்படுத்துதல் என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். நான்கு. செவ்வியலுக்கான தன்மைகளாக அறிஞர்கள் எவ்வாறு வரையறுத்துள்ளனர்? தொன்மை, பிறமொழித் தாக்கமின்மை, தூய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கணச் சிறப்பு, பொதுப் பண்பு, நடுவுநிலைமை, பண்பாடு, பட்டறிவு, வெளிப்பாடு, உயர் சிந்தனை வெளிப்பாடு, மொழிக் கோட்பாடு போன்ற தகுதிகளாக அறிஞர்கள் வரையறுத்துள்ளனர். ஐந்து. செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டம். கிரேக்க மொழியின் காலகட்டம் கி. மு. ஐந்து முதல் நான்காம் நூற்றாண்டு வரையாகும். இலத்தீன் மொழியின் காலகட்டம் கி. மு. ஒன்றாம் நூற்றாண்டு முதல் கி. பி. இரண்டாம் நூற்றாண்டு வரையாகும். சீன மொழி செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டம் கி. மு. எட்டாம் நூற்றாண்டு முதல் கி. பி. மூன்றாம் நூற்றாண்டு வரையாகும். சமஸ்கிருத மொழியின் செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டம் கி. மு. நான்காம் நூற்றாண்டு முதல் கி. பி. எட்டாம் நூற்றாண்டு வரையாகும். ஆறு. சங்க இலக்கியங்களின் காலம் கி. மு. ஆறாம் நூற்றாண்டு முதல் கி. பி. இரண்டாம் நூற்றாண்டு வரையாகும். ஏழு. சங்க இலக்கியங்கள் என்பது பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும் ஆகும். எட்டு. சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல்கள் அகம், புறம், அகம்புறம் என்று மூன்று பிரிவுகளாக உள்ளன. அகம் சார்ந்த நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகும். புறம் சார்ந்த நூல்கள் பதிற்றுப்பத்தும் புறநானூறு ஆகும். அகம்புறம் சார்ந்த நூல்கள் பரிபாடல் ஆகும். ஒன்பது. சங்க இலக்கிய பத்துப்பாட்டு நூல்களில் அகம், புறம் என்று இரு பிரிவுகள் உள்ளன. பத்துப்பாட்டு நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை ஆகும். புறம் சார்ந்த நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை, மதுரைக் காஞ்சி ஆகியவை புறம் சார்ந்த நூல்களாகும். பத்து. சங்க இலக்கிய காலத்தை இயற்கை நெறிக்காலம் எனலாம்.